முதல்ல இப்படி ஒரு பேனலை நான் உட்கார்றதே வந்து நான் என்னை வந்து கேட்டுக்கிறேன், இது சரியா அப்படின்னு சொல்லி. இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேனே தவிர, இந்த பேனல் அப்படின்றது இன்னும் 2 பெண்கள் இருந்திருக்கணும், முக்கியமாக வந்து தலித் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருந்திருக்கணும். அப்போதான் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த சமத்துவத்தை நோக்கி இந்த சமூக நீதி அமைப்பு கட்டமைப்பு இதெல்லாம் நகரணும் அப்படின்னாலே நம்ம அதை இந்த ஃப்ளோர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது தவறாக இருந்தால் கூட இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்திய சமூகம் இப்படி தான் இருக்குது. அதோட வெளிப்பாடாக தான் இந்த பேனலும் இருக்குது. இது எங்கள் பேனல் மெம்பர்ஸ் எல்லாருமே கட்டாயம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எனக்கு இந்த வாய்ப்பை வந்து கட்டாயமாக ஜெயராணி தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயராணி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கணும். ஜெயராணிக்கோட அனுபவம்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக குறிப்பாக வெறும் தலித் மக்களின் வாழ்நிலையில ஏற்பட்ட அவலங்களை மட்டுமே பதிவு செய்த ஒரு ரிச்சஸ்ட் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவங்க அஸ் அ உமனா. அதுக்கான அவங்க டாக்குமெண்ட்டை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க. அவர் ஊடகத்தை பற்றி பல விஷயங்களை சொல்றாரு. அதில் குறிப்பாக உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு மிக மோசமான ஒரு டைவர்சிட்டியான ஒரு சொசைட்டியாக இந்திய சமூகம், தமிழ் சமூகமும் அதில் உள்ளடங்கி தான் இருக்குது. பல விஷயங்கள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களை விடவும் தமிழ் சமூகம் கட்டாயமாக முன்னேறிய ஒரு சமூகம் தான், ஒரு முற்போக்கான சமூகம் தான். நீங்கள் அதை மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்கே தான் வந்து ஒரு நான் பிராமணிக்கல் மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் ஆச்சு. அதுதான் வந்து சமூக நீதியை நோக்கி நகர்வதற்கான முதல் படியாக இந்த 50-60 ஆண்டுகளில் இங்கே வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இந்தியா முழுக்கவே அப்படியான மாற்றங்கள் நிகழவே இல்லை. தலித் மக்கள் இன்னைக்கும் அவங்க எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேருந்து தான் அவங்க வாழ்க்கையே அதே இடத்துல தான் நிற்கிறதா தான் பல நேரங்களில் போன மாதம் கூட மதுரையில் வந்து ஒரு ஸ்கூல் பையனை வந்து கை காலை வெட்டி மிக கொடூரமாக, இப்பெல்லாம் வந்து ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி தலித் குழந்தைகளை சித்திரவதை பண்ணுறதுல ஒரு மனநிலை இருக்கு இல்லையா இந்த சமூகத்தில். அந்த மனநிலையை நம்ம மாற்றாத வரைக்கும் இங்கே வந்து சமமான ஒரு சமூகத்தை முன்னோக்கி நம்மளால நகரவே முடியாது அப்படின்றது தான். இதில் குறிப்பாக ஊடகம்னு வரும்போது நான் வந்து எல்லா பட்டியல் மக்கள் அப்படின்னா எல்லா பிரிவு மக்களுமே இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாலாம் வாழவே இல்லை. 1008 மோசமான ஒரு சமூக சூழலில் தான் இருக்காங்க.